வால்பாறையில 9ஆம் கிளாஸ் படிக்கிற பெண் குழந்தைக்கு ஏற்பட்ட அனுபவமும் அதை தொடர்ந்து அந்த குழந்தை எடுத்த முடிவும் பள்ளிக்கூடத்துல என்னதான் நடந்ததுன்னு அந்த குழந்தை கொடுத்த வாக்குமூலமும் யார் இதயத்தையுமே உலுக்கிடும். அழுந்த தலைமுடியை வாரிட்டு வந்தா கிழவின்னு சொல்றது, பள்ளிக்கூடத்திலேயே ஸ்லோ லேர்னர் ஃபாஸ்ட் லேர்னர்னு பிரிச்சு வைக்கிறது, பிஞ்சு மனசுக்கு சில கிண்டல் வார்த்தைகள் புரியாதுன்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப நோகடிக்கிறது, இப்படி பள்ளிக்கூடத்துல வாத்தியார்களே பண்ணாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பதறது மனசு. எந்த ஆசிரியருமே ஒரு குழந்தை தன்னுடைய வாழ்க்கையே முடிச்சுக்கும் அப்படின்னு நினைச்செல்லாம் இப்படி பேச மாட்டாங்க. இருந்தாலும் பெற்றோரும் ஆசிரியரும் பக்காவா புரிஞ்சுக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. வேர்ல்டுனுடைய ஹையஸ்ட் childpsychiatrist இந்த விஷயத்துல என்ன சஜஷன் சொல்றாங்கன்னு ஏஐ கிட்ட நான் கேட்டேன். குழந்தைங்களா, யார் உங்களை அவமானப்படுத்தி நோகடிச்சாலும் உங்க மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டிக்காதீங்க. தோழியோ சிஸ்டரோ பேரண்ட்ஸோ டீச்சரோ பட்டுன்னு உங்க மனசுல இருக்கிறத போட்டு உடைச்சிருங்க. இதனாலெல்லாம் நான் கலங்கி போயிட மாட்டேன், I am always ஓகேன்னு திரும்ப திரும்ப உங்களுக்கு நீங்க சொல்லிக்கோங்க. பாடி ஷேப், உடம்புல இருக்க மார்க், ஸ்கின் டோனு, கத்துக்கிற ஸ்பீடு, மனுஷங்களுக்கு மனுஷங்க மாறும். யாருடைய தனிப்பட்ட குறையும் இல்லைன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிண்டல் கேலி பண்றவங்களுடைய பார்வையில தான் கோளாறு இருக்கு, என் மேல எந்த கோளாறும் இல்ல அப்படின்றத திரும்ப திரும்ப நீங்க உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. மூணாவது பாயிண்ட்ல வரிசையா சில விஷயங்கள் சொல்றாங்க சைக்காட்ரிஸ்ட். எந்த இடத்துல நெகட்டிவ் தாட் வருதோ அந்த இடத்த உடனே காலி பண்ணிடுங்க. ஒரு 5 நிமிஷம் இப்படி அப்படியுமா நடங்க. சில்லுன்னு தண்ணி போட்டு மூஞ்ச கழுவுங்க. சூடா ஒரு டீ குடிங்க. நான் ரொம்ப நம்பிக்கையான ஆளு, என்ன யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதுங்க. அந்த அவமான சுச்சுவேஷன் பர்மனன்ட் கிடையாதுன்னு பளிச்சுன்னு மூளையில பதிய வச்சுக்கோங்க. நாலாவதா சொல்ற பாயிண்ட் கொஞ்சம் கஷ்டம் தான் குழந்தைங்களுக்கு, இருந்தாலும் அதை பண்ணித்தான் ஆகணும். திரும்ப திரும்ப சோதிச்சு திரும்ப திரும்ப யோசிச்சு தனக்குன்னு ஒரு ட்ரஸ்டான ஆளை கண்டுபிடிச்சுதான் ஆகணும். தனக்கான ஒரு ஃபுல் மெச்சூரிட்டி வர்ற வரைக்கும் எதுவா இருந்தாலும் அவங்க கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அஞ்சாவது பாயிண்ட்டும் அதிமுக்கியமானது. உடலுக்கும் மனசுக்கும் புத்துணர்ச்சி தர ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ்ல நீங்க ஈடுபடுங்க. நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்னு நீங்க ஒரு மார்க் வச்சுக்கிட்டு அட்லீஸ்ட் அதை எட்டி பிடிக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. எதுவும் யாரும் என்ன தடுத்து நிறுத்திட முடியாது, என் வாழ்க்கை நகர்ந்துகிட்டே இருக்கும்னு அடிக்கடி நீங்க சொல்லிக்கோங்க. ஹாஸ்பிட்டல் மானிட்டர் சத்தம் பேக்ரவுண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்க அந்த குழந்தை சொன்ன இன்னொரு விஷயமும் நம்மளுடைய இதயத்தை பொளக்குது. மனசு வெறுத்து சின்னதா தான் பண்ணிக்கணும்னு நினைச்சேன், ஆனா அது இவ்வளவு பெருசா ஆகும்னு நினைக்கலன்னு சொல்றா அந்த குழந்தை. வாழ்க்கையை கொடுக்கறதும் சரி, அதை பறிக்கிறதும் சரி, அது நம்மள தாண்டின ஒரு சக்தி கிட்ட தான் இருக்கு. நம்பிக்கை இருக்கிறவங்க அந்த சக்தியை தெய்வம்னு சொல்றாங்க. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையை சந்தோஷப்படுத்துறதுக்காக வந்த தெய்வங்கள் தான் இந்த குழந்தைகள். இந்த தெய்வங்களையே சோதிச்சு பார்க்கிற கொடூரமான மனசு நமக்கு எப்படிங்க வரலாம்? திருந்துவோம் நம்ம கிட்ட தப்பு இருந்தா, திருத்துவோம் அடுத்தவங்க தப்பா இருந்தா.